பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே இனியா செல்வியோட வீட்டுக்கு போய் ஆகாஷை பார்த்த விஷயம் ஆகாஷோட அப்பா மூலமாக இங்கே கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் தெரிய வந்ததால் ரொம்ப கோவமாகவே இருக்காங்க கோபியும் ஈஸ்வரியும். அந்த சமயம் இனியா, எழில், பாக்கியான்னு 3 பேரும் வீட்டுக்கு வர ஈஸ்வரி ரொம்ப கோவமா, நில்லு இனியா, எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்க, அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு மட்டும்தான் போனியா? அதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் போகலை, யாரை பார்த்துட்டு வர அப்படின்னு கேள்வி கேட்க உடனே இங்கே கோபியும் ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. ஆமாம், ஆகாஷை பார்த்துட்டு வரேன், இப்போ என்ன உங்களுக்குன்னு கேட்குறாங்க இனியா. அதுக்குடனே எழிலும், நான் தான் கூட்டிகிட்டு போனேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆகாஷை பார்த்து அவன் எழுத போகிற பரீட்சைக்கு வாழ்த்து சொல்லிட்டு வரா இனியா. என்னவோ பெருசாக கண்டுபிடிச்ச மாதிரி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க, இதில் எந்த தப்பும் இல்லை, இந்த விஷயம் அம்மாவுக்கும் தெரியும், இனியா ஒன்றும் பொய் சொல்லிட்டு தெரியாமல் போயிட்டு வரல, நான் தான் இனியாவை கூட்டிகிட்டு போனேன். அது மட்டும் இல்லை, இனியா செல்வி அக்கா வீட்டுக்கு வரவும் மாட்டேன், ஆகாஷை பார்த்து பேசவும் மாட்டேன்னு தான் சொன்னான், நான் தான் கூட்டிகிட்டு போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு கேட்க ஈஸ்வரி உடனே எழில திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எல்லாம் திருந்த மாட்டியா? உன் அம்மா மாதிரியே பேசிகிட்டு இருக்க, பெரிய புத்திசாலி நினப்பா உனக்கு? எந்த விஷயத்த இனியா செய்யக்கூடாதுன்னு நானும் கோபியும் கல்யாண ஏற்பாடை செஞ்சோமோ, நீயே அந்த செல்வி வீட்டுக்கு இனியாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கன்றத எங்களால் ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லை பாக்கியா, கொஞ்சம் கேட்குறியா நான் சொல்கிறத? அந்த ஆகாஷோட அப்பா மறுபடியும் வீடு தேடி வந்து இனியாவை எப்படி வளர்க்குறீங்க நீங்கள்? என் பையன் ஒதுங்கி அவன் வேலையை தான் பார்க்குறான், ஆனால் உங்கள் பொண்ணு தான் என் பையன் பின்னாடியே வந்து தேவையில்லாத வேலையை செய்கிறா அப்படின்னு இனியாவை பற்றி ரொம்ப அவமானமாக அசிங்கப்படுத்தி பேசிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் தேவையா? உன் பொண்ணை ஒழுங்காக வளர்க்க தெரியாதான்னு கோபி முன்னாடி நின்று கேள்வி கேட்குறாரு அந்த ஆகாஷோட அப்பா. என்ன பதில் சொல்கிறது? அதுவும் இல்லாமல் இனியா மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தான் கோபி. என் பொண்ணு கண்டிப்பாக செல்வியோட வீட்டுக்கு வந்திருக்கவே மாட்டா அப்படின்னு சொன்னதுக்கு, நான் தான் பார்த்தேனே, உன் பொண்ணெல்லாம் திருந்தவே திருந்தாது, உன் பொண்ணை படிக்க அனுப்பாமல் வீட்லேயே வையின்னு சொல்லி அந்த செல்வியோட வீட்டுக்காரர் அந்த பேச்சு பேசிட்டு போகிறான். அவன்லாம் ஒரு ஆளுன்னு இங்கே வீட்டில் வந்து இப்படி பிரச்சனை செய்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த இனியா தானே. இந்த இனியாவுக்கு நீ ரொம்ப இடம் கொடுக்குற பாக்கியா, அதனால தான் இந்த இனியாவும் எழிலும் சேர்ந்து இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிட்ருக்காங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருக்கும் இனியா செஞ்சது எல்லாம் தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? எழில், நீ செஞ்ச தப்ப இனியா செய்யக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க உடனே இங்கே கோபியும், ஆமாம் பாக்கியா, நீ நம்ம பசங்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்குற, அதனால தான் என்ன செஞ்சாலும் அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு எந்த தப்பை வேணாலும் செய்யலான்னு ரொம்ப தைரியமாக அதுவும் அந்த செல்வியோட வீட்டில் போய் ஆகாஷை பார்க்குறதுக்கு இந்த எழிலே கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கான். இதை எப்படி நீ சரின்னு சொல்லிட்டு இருக்க? இனியா செஞ்சது தப்புன்னு எழிலையும் இனியாவையும் திட்டுறதை விட்டுட்டு நீ ஏன் பாக்கியா இவ்வளோ பொறுமையாக இருக்க? பசங்க மேலே உண்மையாகவே உனக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு கோபியும் ஈஸ்வரியும் எழிலையும் இங்கே இனியாவையும் திட்டிட்டு இங்கே மறுபடியும் பாக்கியா கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பாக்கியா சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அத்தை, கேள்வி கேட்க வேண்டியதான். அதுக்குன்னு இப்போதான் நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், அதுக்குள்ளே உங்கள் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இதுக்கு தான் நான் சொன்னேன் கோபி, இந்த வீட்டில் நீங்கள் இருக்காதீங்கன்னு. அதான் சொன்னீங்களே வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு, இன்னுமா நீங்கள் போகலை? இன்னுமா வீட்டிலேருந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க? போதும் கோபி, நீங்களும் உங்கள் அம்மாவும் பேசின வரைக்கும் போதும். இங்கே எழிலும் எந்த தப்பும் செய்யலை, இனியாவும் எந்த தப்பும் செய்யலை. இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். இனியா எந்த தப்பும் செய்யலை, அதனால் இனியாவை இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கிடையாது. கோபி, நீங்கள் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க. சொல்லி சொல்லி எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. இது என் வீடு தானே, என் வீட்டில் யார் இருக்கணும்னு நான் தானே முடிவெடுக்கணும். நீங்கள் யார் கோபி தேவையில்லாமல் இனியாவோட விஷயத்தில் தலையிட? ஏற்கனவே உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இனியாவுக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு அவமானப்பட்டதெல்லாம் போதாதா? மறுபடியும் உங்கள் பசங்க எல்லாரும் உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி பேசி நீங்கள் தலை குனிஞ்சு நிற்கணுமா என்ன? அப்படிப்பட்ட வேலையை தான் நீங்களும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கீங்க. சின்ன பிரச்சனையவும் எதுக்காக பெருசாக்குறீங்க? ஆகாஷோட அப்பா உங்கள் மேலே இருக்க கோவத்தில் தான் வந்து வீட்டில் பிரச்சனை செஞ்சாரே தவிர்த்து மற்றபடி இனியா மேலே தப்பு இருக்குன்னு அவர் அப்படி வந்து பேசியிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் என் பேச்சை கேட்காம செழியனை கூட்டிகிட்டு போய் அந்த ஆகாஷை வெளுத்து வாங்க இப்போ பரீட்சை கூட எழுத முடியாத ஒரு நிலமையில தான் அவன் கஷ்டப்பட்டு அங்கே பரீட்சை எழுத போயிருக்கான். அந்த கோவத்தில் வந்து பேசியிருக்காரு. மற்றபடி இனியா ஒன்றும் தனியாக ஆகாஷை பார்க்கவும் போல, இப்படி நான் பார்த்தே ஆகணும், ஆகாஷ் கூட தான் வாழ்வேன்னு நான் பேசின பேச்சுக்கு அவள் ஒன்றும் எதிர்த்து பேசலையே. நான் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டா. படித்து முன்னேறணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறா இங்கே வந்து இனியா. எழில் கூட தானே போயிட்டு வந்தா இனியா, இதில் என்ன தப்பு இருக்குது? ஃப்ரெண்டாக இருந்தால் பார்க்க தான் செய்வாங்க, பேச தான் செய்வாங்க. மறுபடியும் இனியா தப்பு செஞ்சால் என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு தெரியும். அதனால நீங்கள் இனியாவோட வாழ்க்கையை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன் கோபி இவ்வளோ பேசுறீங்களே, இனியா தப்பு செஞ்சிட்டா எழில் தப்பு செஞ்சிட்டான்னு, நீங்கள் தப்பே செஞ்சதில்லையா? உங்கள் அம்மா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதே இல்லையா? ஏன் உங்கள் அம்மா நீங்கள் செஞ்ச எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணும்போது என் பசங்களுக்கு நான் தானே இருக்கேன் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அதனால் என் பசங்களை நான் பார்த்துக்கிறேன், மரியாதையாக வெளியில் போங்க முதல்ல அப்படின்னு ரொம்ப கோவமாக பாக்கியா இங்கே வந்து கோபியை எதிர்த்து பேச உடனே ஈஸ்வரி சிரிச்சுக்கிட்டே, போதும் பாக்கியா போதும், இங்கே கோபிக்கு இந்த வீட்டில் மரியாதை கிடைக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்தேன். பாத்தியா கோபி, சொல்லப்போனால் இந்த பாக்கியாவே ஆகாஷுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவா போல. அதுக்காக தான் நாம் இந்த வீட்டில் இருந்தால் இந்த பாக்கியா நினைக்கிறது நடக்காதுன்னு நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பார்க்குறா இந்த பாக்கியா. இனியா மேலே பாக்கியா உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதை விட அதிகமான உரிமை கோபிக்கு இருக்குது. இனியா மேலே உள்ள அக்கறையில தான் இனியா தப்பு செஞ்சா இங்கே நிற்க வச்சு கோபி கேள்வி கேட்குறானே தவிர்த்து மற்றபடி அவனோட பசங்களை அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் கோபிக்கு கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்னு சொல்ல உடனே எழிலும், பாட்டி நாங்கள் தப்பே செய்யலையே, அப்புறம் எதுக்கு எங்களை கேள்வி கேட்கணும்? நிற்க வச்சு கேள்வி கேட்குற அளவுக்கு நாங்கள் எந்த தப்பும் செய்யலை. இனியாவும் படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருப்பேன்னு ஆகாஷை பார்க்க வரமாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் அவளை கூட்டிகிட்டு போனேன். நீங்கள் திட்டணுன்னா என்னை மட்டும் திட்டுங்க, மறுபடியும் தப்பு செய்யாத இனியாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க.
இனியா என் தங்கச்சி, நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நான் பொறுமையாக இருக்க முடியாது, இனியாவை நான் விட்டு கொடுக்கவும் முடியாது, நீ போய் இனியா நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே பாட்டி பேசட்டும், எவ்வளோதான் பேசுகிறாங்கன்னு நானும் பார்க்குறேன், என் வழியில் வராதிங்க, என்னோட விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு சொல்லாமல் சொல்லிட்டேன் பாட்டிக்கும் அப்பாவுக்கும். மறுபடியும் மறுபடியும் ஏன் வந்து என்னை வச்சு அம்மாவை அவமானப்படுத்துகிறாங்கன்னு தான் எனக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. இப்போ அம்மா என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்குடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா என்ன தப்பு செஞ்சாளா? அவள் உன்னை நல்லா வளர்க்கலை, அந்த தான் பெரிய தப்பே. எப்படி வளர்க்கணும்னு என்னை பார்த்து தெரிஞ்சிருக்கணும். கோபி நான் சொன்ன எதையாவது அவன் மீறி இருக்கானா? நான் சொன்னதை மட்டும்தான் செஞ்சுருக்கான். இப்போ வரைக்கும் எனக்காக தான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பசங்க அவமானப்படுத்தினாலும் பரவாயில்லன்னு பாக்கியாவோட வீட்டில் எனக்காக தானே கோபி இருக்கான், அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், உங்கள் பேச்சை கேட்க போய் தான் கோபிக்கு வாழ்க்கை இல்லாமல் குடும்பம்னு இல்லாமல் தனியாக எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருக்கார். இதில் உங்களை மாதிரி நான் என் பொண்ணை வளர்க்கணுமா? தேவையே இல்லை. தப்பு செய்யும்போது தப்பு செய்கிறேன்னு சொல்லக்கூட முடியாத அம்மா நீங்கள். உங்கள் பையன் என்ன தப்பு செஞ்சாலும் அதுக்கு சப்போர்ட் பண்ண அம்மா நீங்கள். நீங்கள்லாம் நல்ல அம்மாவா? எப்படி பசங்களை வளர்க்கணும்னு உங்களை பார்த்து நான் தெரிஞ்சுக்கணுமா? அவசியமே இல்லை. அப்படி நான் என்றைக்கும் அந்த தப்பை மட்டும் செய்ய மாட்டேன். ஏன்னா கோபியை நீங்கள் நல்லா வளர்த்துருந்தா அவர் எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருக்கவும் மாட்டார். என் பசங்களையும் என்னையும் தனியாக விட்டு பிரிஞ்சு போய் ராதிகாவை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் அங்கேயும் ஒழுங்காக வாழ்க்கை நடத்தாமல் அவங்களையும் டிவோர்ஸ் பண்ணிட்டு அவமானப்பட்டு என் வீட்டுக்கு மறுபடியும் வந்து இப்படி பணம் கொடுத்து தங்கியிருக்கவும் மாட்டார். என் பசங்களை பற்றி பேச முதல்ல உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் எந்த தகுதியும் இல்லை. இந்த கோபி மாதிரிலாம் என் பசங்க என்னைக்கும் எந்த தப்பும் பண்ணலை. அப்படியே தப்பு செஞ்சாலும் திருந்தி குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இந்த கோபி அப்படி இல்லையே, என்னை என்னெல்லாம் பேசி அவமானப்படுத்தியிருக்காரு. நான் இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன்னு உடனே பாக்கியாவோட அருமை பெருமை தெரிஞ்சிருச்சுன்னு புகழ்ந்து பேசி மறுபடியும் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு வேற உங்கள் பையன் ஆசைப்பட்டாரே, அதெல்லாம் தப்புன்னு நீங்கள் சொல்லி புரிய வைக்காம தானே இப்போ கோபி இந்த நிலமையில வந்து நிற்கிறாரு. போதும் போதும், நீங்கள் யாரையும் தப்பாக பேச வேண்டாம். ஆகாஷோட அப்பா இனி இங்கே வந்து பிரச்சனை செய்ய மாட்டார், அதை நான் பார்த்துக்கிறேன். இனியா நீ உள்ளே போய் படி, இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா பிரச்சனை அதிகமாக தான் ஆகும். நான் பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் உன் பாட்டியும் உன் அப்பாவும் பிரச்சனையை அதிகமாக்கணும்னு பார்க்குறாங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை பார்த்து சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும் ஆமாம் ஆமாம், உன் பையன் எழிலுக்கு தகுதியே இல்லாத அந்த அமிர்தாவை கல்யாணம் பண்ணி வச்சியே, அந்த அமிர்தாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தும் இப்படி என் பேரனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சவ தானே நீ. இந்த எழிலுக்கு மட்டும் நான் பார்த்த வசதியான பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா இப்போ இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசும் வந்திருக்கும், எழிலும் சந்தோஷமாக வசதி வாய்ப்போட வாழ்ந்திருப்பான். ஆனால் இந்த அமிர்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நான் கேட்குற எதையும் செய்யாமல் தானே இருக்கான் இந்த எழில். இதில் இனியாவுக்கும் ஆகாஷை கல்யாணம் பண்ணி வச்சு இதே மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து நிப்பாட்டணும்னு நீ நினைக்கிறியா?
நடக்கவே நடக்காது. இதுக்காக தான் இங்கே வந்து கோபி வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, பசங்களையும் நீ கவனிக்க மாட்டே, இந்த வீட்டையும் கவனிக்க மாட்டேன்றதுக்காக தான் இத்தனை நாள் கோபியை இங்கே தங்க வச்சேன். ஆனால் நீ என்னடானா செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ஏதோ ஓ பக்கம்தான் நியாயம் இருக்குன்ற மாதிரி பாக்கியா பேசிகிட்டு இருக்கியே, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த அமிர்தாவை மட்டுமா அப்படி நம்ம வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்த? இந்த ஜெனி கல்யாணமாகி இப்போ 2 பசங்களுக்கு அம்மாவாக இருக்கா. ஆனாலும் வீட்டு வேலையை செய்ய சொன்னால் கொஞ்சம் கூட பக்குவம் இல்லாமல் பொறுப்பே இல்லாமல் இருக்காளே. இப்படிப்பட்ட மருமகளை தானே நீ தேடி கண்டுபிடிச்சு நம்ம வீட்டுக்குன்னு கூட்டிகிட்டு வந்திருக்க. நீ பொறுப்பான மாமியாராக இருந்திருந்தா நல்லபடியாக இங்கே எல்லாம் நல்லா நடந்திருக்கும். இதே நானும் கோபியும் பார்த்த பொண்ணுங்களை மட்டும் இந்த செழியனும் எழிலும் கல்யாணம் பண்ணியிருந்தா எவ்வளோ வசதியாக வாழ்ந்திருப்பாங்க தெரியுமா? ஆனால் இப்போ பாரு, இந்த வீட்டோட மருமக என்னடானா பொறுப்பே இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி பொறுப்பில்லாத ஆகாஷை இந்த வீட்டு மருமகனாக்கணும்னு நீ ஆசைப்படுற. நம்ம வீட்டுக்குன்னு தகுதி இருக்குது, நம்ம வீட்டுக்குன்னு எவ்வளோ பெரிய பேர் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிற. உன் பொண்ணு இனியா ஆசைப்பட்டதை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிற. அதனால தான் எனக்கும் கோபிக்கும் இனியா மேலே எந்த உரிமையும் இல்லை, வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு பேசிகிட்டு இருக்க பாக்கியா. எனக்கு நல்லாவே தெரியுது நீ என்ன திட்டம் போடுறேன்னு. இனியா, உன் அம்மாவோட பேச்சு அதுக்காக தானே கேட்டுட்ருக்க. நாங்கள் நீ சொல்கிறதுலாம் சரியில்லைன்னு உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்து கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த பாக்கியா கூட இருந்தாதான் ஆகாஷ் உன் வாழ்க்கையில் வருவான்னு தெரிஞ்சுக்கிட்டே உன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க, திருந்துற மாதிரி நடிக்கிற. அப்படி தானே இனியா? தெரியும் தெரியும், எனக்கு நல்லாவே தெரியுது. உன் பசங்க யாரும் ரொம்ப நல்லவங்களாம் இல்லை. கோபி வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னதுக்கப்புறமா இந்த எழிலா இருக்கட்டும் செழியனா இருக்கட்டும் வேண்டாம்ப்பா இங்கேயே இருங்கன்னு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே கண்டுக்காமல் இருக்கிறதுலையே தெரிஞ்சிருச்சு எல்லாரும் மனசு மாறிட்டாங்க, பாக்கியா பக்கம் தான் இருக்கிறாங்கன்னு. என் பையனுக்கே மரியாதை இல்லாத இடத்துல நான் எதுக்காக இருக்கணும்? கோபி, இவங்க என்ன வேணாலும் ஆகட்டும், என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் கோபி, பேசாமல் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே எழில் சொல்கிறாரு, என்ன பாட்டி நீங்கள் வீட்டை விட்டு போகிறேன் போகிறேன்னு சொல்கிறீங்க, கிளம்ப மாட்டேங்கிறீங்களே. போதுமா பாட்டி, வீட்டில் இருக்க எல்லாரையும் பற்றி பேசிட்டீங்க, என்னை பற்றியோ அமிர்தாவை பற்றியோ பேசும்போது நீங்கள் ஏன் பாட்டி அப்படி பேசுகிறீங்க? தகுதி இல்லைன்னு பேச முதல்ல உங்களுக்கும் அப்பாவுக்கும் என்ன தகுதி இருக்குது? தப்பு செஞ்ச அப்பாவை நீங்கள் மன்னிப்பீங்க, ஆனால் தப்பு செஞ்ச இனியாவை நாங்கள் மன்னிக்கக்கூடாது, திட்டிக்கிட்டே இருக்கணும், அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், அப்படி தானே? நீங்கள் தான் செய்கிறது தான் பாட்டி தப்பு. அமிர்தா என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமா தான் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். அமிர்தாவை ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் பேசாதீங்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு எழில் ரொம்ப கோவமாக பேச உடனே ஈஸ்வரியும் முறைச்சிக்கிட்டு பதிலுக்கு பேசுகிறாங்க. அங்கேருந்த பாக்கியாவும், நீ அமைதியாரு எழில், நான் பார்த்துக்கிறேன். ஏன் அத்தை, என் மருமகளை பற்றி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? என்ன நீங்கள் மருமகளாவே பார்க்கல, ஆனால் என் மருமக ரெண்டு பேருமே என்னுடைய பொண்ணுங்க மாதிரி தான். அவங்க எல்லாரும் ரொம்ப நல்லா தான் இருக்காங்க, எனக்கு ஏற்ற மருமகளாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கே ஜெனியால் தான் செழியன் சந்தோஷமாக இருக்கான். அதே மாதிரி அவங்களோட குடும்பம் ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அமிர்தாவால் தான் எழிலும் சந்தோஷமாக இருக்கான். என் மருமகளை பற்றியோ என் பசங்களை பற்றியோ தப்பாக பேசுகிறதுக்கு முன்னாடி யோசித்து பேசுங்க அத்தை. நீங்கள் தான் என்னை அவமானப்படுத்தி இந்த வீட்டில் இருக்க மட்டும்தான் நீ உனக்கு தெரியும், சமைக்க மட்டும்தான் தெரியும்னு அப்போ அப்போ இதையே பேசி அவமானப்படுத்துறீங்க. ஆனாலும் ஜெனி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு துணையாக இருந்து நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஜெனி மட்டும்தான் காரணமாக இருந்தா. அப்படி இருக்கும்போது என் மருமகளை பற்றி எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? இப்போ வரைக்கும் எனக்குன்னு நீங்கள் பிரச்சனை பண்ணும்போது அமிர்தா எனக்காக கேள்வி கேட்குறா, எனக்கு சப்போர்ட் பண்ணுறா. இப்படி மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமே தவிர்த்து நீங்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் என் மருமகளையும் என் பசங்களையும் நான் என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் என்ன உங்களை மாதிரியா வீட்டுக்கு வந்த மருமகளை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம தான் பையன் பக்கமே நின்று தான் பையனுக்கு சாதகமாகவே பேசி வந்த மருமகளை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிற நீங்கள் முதல்ல நல்ல மாமியாரான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னை பற்றியும் என் வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் நீங்கள் பேசுங்க. இப்போ என் வீட்டில் உள்ளவங்களை பற்றி பேச உங்களுக்கு தகுதி இல்லை. ஏன்னா இந்த வீட்டை விட்டே வெளியில் போக போகிறீங்க ரெண்டு பேரும். அப்புறம் எதுக்காக பிரச்சனை செய்கிறீங்க? என் வீட்டை எப்படி பார்த்துக்கணும், என் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். உங்கள் பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போனப்போ கூட நான் இவ்வளோ வந்து மனசு வேதனைப்படலை. ஆனால் அவர் திரும்பி வந்ததுக்கப்புறமா என்னை ஒவ்வொரு நாளும் மனசு ரொம்ப வேதனைப்பட வச்சிட்டீங்க அத்தை. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்கள் பையன் இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா எப்பயும் போல் என் பசங்களோட எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு சமாளிச்சுட்டு நான் சந்தோஷமாகவே இருந்திருப்பேன். ஆனால் கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எனக்கு தாங்க முடியாத ஒரு சந்தோஷமே இல்லாத வாழ்க்கையை கொடுத்தது நீங்கள் தான் அத்தை. உங்கள் பையன் தானே உங்களுக்கு முக்கியம். அவர் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொன்னதுக்கப்புறமா கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதானே நீங்களும் அவர் கூட. ஏன் இங்கே இருந்துக்கிட்டு பிரச்சனை செய்கிறீங்க? நான் இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச விருப்பமே இல்லை எனக்கு. கோபி போதும், நீங்கள் இருந்த வரைக்கும் போதும். அதான் புதுசாக வீடெல்லாம் பார்த்துட்டு தான் சொன்னீங்களே, நீங்களும் உங்கள் அம்மாவும் ரொம்ப நிம்மதியாக போய் அந்த வீட்டில் இருங்க. எங்களையும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ விடுங்க, போதுமா? இதுக்கு மேலே இனியாவை பற்றியோ எழிலை பற்றியோ இல்லை என் மருமகள்களை பற்றியோ தப்பாக பேசுனீங்க அப்புறம் இந்த பாக்கியா இவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டேன். நீங்கள் பேசுகிறத விட அதிகமாக பேசிடுவேன் அத்தை. அப்புறம் பாக்கியா மரியாதை இல்லாமல் பேசிட்டாலேன்னு நீங்கள் மனசு வேதனைப்படுற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே, போதும் பாக்கியா, நீ பேசின வரைக்கும் போதும். உன் பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவ, தப்பு செய்கிற இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவ. இந்த வீட்டுக்காகவே தன்னுடைய பசங்களுக்காகவே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உங்களுக்குன்னு இந்த வீடையும் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் தான் பசங்க முக்கியம்னு உன் வீட்டில் வந்து தங்கிட்டு இருக்க கோபியும் மதிக்க மாட்டேன், கோபி கூட இருக்கிற என்னையும் மதிக்க மாட்டேன், அப்படி தானே? போதும் கோபி, இதுக்கு மேலே பசங்களை பற்றியும் நீ யோசிக்காத, இந்த பாக்கியாவை பற்றியும் யோசிக்காத, கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே தன்னுடைய பையெல்லாம் இங்கே ஈஸ்வரி எடுத்து வச்சுருக்காங்க. கோவமாக இருந்த பாக்கியா போனால் போகட்டும், இத்தனை நாள் என் அத்தை என் கூடயே இருந்து என் அருமை தெரியல, இனி அந்த கோபி கூட போனாவாவது திருந்துறாங்களான்னு பார்ப்போம். கூடவே வச்சு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கூட என் அத்தைக்கு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையும் இல்லை, பாசமும் இல்லை. ஆனால் கோபி என்ன சொன்னாலும் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, போய் நல்லா அனுபவிச்சாதான் இந்த வீட்டில் உள்ளவங்களோட அருமை பெருமை தெரியும் அப்படின்னு அமைதியாக கிச்சனுக்கு போயிடுறாங்க.
பதில் பேச முடியாமல் இங்கே கண் கலங்கிக்கிட்டே கோபி சொல்கிறாரு, அம்மா வேண்டாம்மா, நீங்கள் ஏன் கூட வந்து கஷ்டப்பட வேண்டாம், நான் தான் தனியாக இருக்கணும்னு இருக்குது, நீங்கள் ஏம்மா வரணும், நான் பார்த்துக்கிறேம்மா, நானும் அங்கே ரெஸ்டாரண்ட் தானே வச்சுருக்கேன், அங்கேயே சாப்பிட்டுக்கிறேம்மா, எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன், ஆனால் உங்களுக்கு இந்த வீட்டில் இருந்தாதாம்மா சரின்னு சொல்ல. வேண்டாம் கோபி, நீ ஏன் இங்கே அவமானப்பட்டு நிற்கும் போது நான் மட்டும் உன்னை பிரிஞ்சு சந்தோஷமாவா இருக்க போகிறேன்? உன்னையும் என்னையும் பிரிக்கணும்னு தான் இந்த பாக்கியா பார்க்குறா. ஆனால் நான் என் பையன்தான் முக்கியம்னு எப்பயுமே உன் பக்கம்தான் இருப்பேன். நீ எங்கே போனாலும் என்னையும் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. உனக்கு மரியாதை தராத இந்த இடத்துல நான் இருந்தால் எனக்கும் மரியாதை கிடைக்காது. இந்த பாக்கியா பேசின பேச்செல்லாம் கேட்டல்ல, இப்படி பேசுகிற பாக்கியா எனக்கு சமைச்சு கொடுத்து என்னை நல்லா பார்த்துக்கிட்டாலும் பாக்கியா பேசின பேச்செல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க முடியாது. என் பையன் கோபி சாப்பிட்டானா எப்படி இருக்கான்னு உன் ஞாபகமாகவே தனியாக இங்கே இருந்து உன்னை பற்றி யோசிக்கிறத விட உன் கூடவே இருந்து உனக்கு சமைச்சு கொடுத்து உன்னை நான் பார்த்துக்கிறது தான் ஒரு நல்ல அம்மாவாக இருக்கும்னு எனக்கு தோணுது. நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா வாங்க, நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறேன். இனி யாரையும் நம்பக்கூடாது, யார் மேலேயும் அக்கறை காட்டக்கூடாதுன்னு இந்த வீட்டிலேருந்து நான் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டேம்மா. இனி பாக்கியாவோட வீட்டுக்கு என்ன ஆனாலும் நான் திரும்பி வரவே மாட்டேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இனியா கிட்டேயும் பேசாமல் தன்னுடைய பசங்க கிட்டேயும் பேச முடியாமல் அவமானப்பட்டு கோபி வீட்டை விட்டு வெளியில் போகும்போது அழுதுகிட்டே ஈஸ்வரியும் கூடயே போகிறாங்க. உடனே ஜெனி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ஆண்டி, நீங்கள் இந்த ஈஸ்வரி பாட்டிக்கு எவ்வளோலாம் செஞ்சுருக்கீங்க, பாசமாக கவனிச்சுக்கிட்டீங்க. உங்கள் மேலே பாசம் இல்லாமல் தன்னுடைய பையன்தான் முக்கியம்னு பாட்டியும் கிளம்பிட்டாங்க. அதுவும் நல்லது தான். வீட்டிலேருந்து பிரச்சனை செய்கிறத விட இப்படி கோபி அங்கிள் கூடயே இங்கே பாட்டி போகிறது ரொம்ப நல்லது. அவங்க வெளியில் கிளம்பும்போது கூட வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறாங்க பாருங்க. என்னை பற்றியும் அமிர்தாவை பற்றியும் தப்பு தப்பாக பேசி எழிலையும் செழியனையும் திட்டி இந்த இனியாவை அவமானப்படுத்தி ஏன் உங்களை கூட நிற்க வச்சு கேள்வி கேட்டு இந்த வீட்டில் இருக்க நம்ம யாருமே நல்லவங்க இல்லைன்ற மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இங்கே கோபி அங்கிள் மட்டும்தான் நல்லவங்களா ஈஸ்வரி பாட்டிக்கு தெரியுறாங்க போல. என்னதான் இருந்தாலும் நீங்கள் எங்களை விட்டு கொடுக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு ஜெனி பாக்கியா கிட்ட சொல்லி பாக்கியாவை புகழ்ந்து பேசுகிறாங்க. உடனே அமிர்தாவும், ஆமாம்மா, பாட்டி திட்டும்போது எங்கள் யாரையும் நீங்கள் விட்டு கொடுக்கல, எங்களுக்குன்னு நீங்கள் இருக்கிறதுனால தான் நாங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாக்கியாவும், என் அத்தை மேலே எனக்கும் பாசம் இருக்க தான் செய்யுது, ஆனால் கோபி கூட இருந்தால் அத்தை ரொம்ப மாறிடுறாங்க, நம்ம வீட்டில் இருக்க யாரை பற்றியும் புரிஞ்சிக்காம கோபியும் ஈஸ்வரியத்தையும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசி அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்லன்னு இவ்வளோ கோவமாக நான் பேச வேண்டியதாயிருச்சு. இனி நம்மளை எதிர்த்து பேசி வீட்டில் பிரச்சனை செய்ய அத்தையும் இல்லை அந்த கோபியும் இல்லை, நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க அப்படின்னு பாக்கியா சொல்ல, உடனே ஜெனியும், உங்களை மாதிரி ஒரு மாமியார் கிடைக்க நானும் அமிர்தாவும் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் உங்களுக்கு தான் நல்ல மாமியார் அமையலை, அதனால தான் உங்கள் மாமியாரும் அதான் ஈஸ்வரி பாட்டியும் கோபி அங்கிளும் வீட்டை விட்டே வெளியில் போயிட்டாங்க.
நீங்கள் இனி நிம்மதியாக இருங்கம்மா, உங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ரெஸ்டாரண்ட்லேயும் வேலை பார்த்து வீட்லேயும் வந்து நீங்கள் கஷ்டப்படாதீங்க, நாங்கள் வீட்டை பார்த்துக்குறோன்னு சொல்கிறாங்க ஜெனியும் அமிர்தாவும். இனியாவை பார்த்து பாக்கியா சொல்கிறாங்க, பாத்தியா இனி உன்னை திட்டுறதுக்கோ அவமானப்படுத்துறதுக்கோ உன் அப்பாவோ இல்லை உன் பாட்டியோ இந்த வீட்டில் இல்லை. அதனால் நீ தேவையில்லாத வேலையை செய்யாமல் நல்லா படித்து முன்னேறணும். நான் உன் அப்பா முன்னாடி தலை நிமிர்ந்து இருக்கணும்னா நீ சொன்ன மாதிரியே நீ படித்து முன்னேறினா மட்டும்தான் நான் உன்னை நல்லா வளர்த்துருக்கேன் அப்படின்றது உன் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் தெரிய வரும். புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாம்மா நான் நல்லா படிப்பேன். பாட்டியும் அப்பாவும் செஞ்சது பெரிய தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காகவே உங்களை தலைநிமுறை வைக்கிறதுக்காக படித்து நான் முன்னேறுவேம்மா அப்படின்னு சொல்ல, இங்கே ஈஸ்வரியும் கோபியும் வீட்டை விட்டு வெளியில் போனதால் பாக்கியா கொஞ்சம் மனசு வேதனைப்பட்டாலும் மற்ற எல்லாரும் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க.